அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். திருவண்ணாமலை மாவட்டம் மன்சூராபாத் கிராமம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் இந்த மையத்திலிருந்து இன்று 2 வருடங்களுக்கு பிறகு 16வது நாள் நீரை மருந்தெனக் கொண்டு சிறிது சிறிது அவ்வப்போது தாகம் எடுக்கின்ற போதெல்லாம் நீரை அருந்தி ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக ரம்மியமாக இருக்கிறேன். காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. அதன் பிறகு நீர்க்காய்களை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ்கிறேன் என்பதுதான் உன்னத கருத்து. இந்த புத்தகத்தில் அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தொகுத்து வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை எழுதியவர் எஸ். வெங்கடேசன் ஐயா அவர்கள். அவரும் நீர் மருத்துவத்தில் கற்று தேர்ச்சி பயிற்சியும் பெற்று இந்த உரையாசிரியராக இந்த உரையை நமக்கு நீர் உணவில்லாமல் வாழும் யோக முறைகளை புத்தகத்தை நமக்கு அருமையாக வகுத்து கொடுத்திருக்கிறார். அவர் வழியில்தான் இந்த நீர் மருத்துவத்தை அடியேனும் கற்றுக்கொண்டு நலமாக அருமையாக ஆரோக்கியமாக வாழ்கின்றேன். இதற்கு குரு இனியன் ஐயா அவர்களும் இனியன் ஐயா அனுகிரகத்தாலே இந்த நீர் மருத்துவம் அடியேன் சிறப்பாக செய்து நோய் இல்லாமல் மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல் சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வாழ்கிறேன். எனக்கு கீழே 25-30 மாணவர்களும் இந்த பயிற்சியை கற்று அருமையாக இந்த மையத்திலே இருந்து சிறப்பாக ஆரோக்கியமாக வாழ்கிறார்கள். அவ்வப்போது பேசி மகிழ்கிறார்கள். ஆகினால் அனைவரும் இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டு நோய் இல்லாமல் எதிர்காலத்தில் 10 ரூபாய் கூட செலவில்லாமல் வாழ்வோம் என்று கூறி அடியேன் அனைவரையும் உங்களுடைய ஆத்ம வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் அடியனுடைய ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.